வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாருங்க, டவரா சொன்னாங்கல்ல, வீடியோ அப்லோட் பண்ண போற வேற லெவலுங்க. வண்டி பக்கா கண்டிஷன், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே டாப்பா இருக்கும். வண்டி கிளீனா இருக்கு, பக்காவா இருக்குங்க, பக்காவா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆயில் போக அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டோம். எல்லாம் வீடியோ போட்ட எல்லா வண்டியும் காலிங்க. பாருங்க, தெரியுதுங்களா? வண்டிங்க இல்ல, எல்லாமே சேல் ஆயிடுச்சு. கொடுத்துட்டேன், எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். Bismillah cars இருக்கிறது இப்ப மூணே வண்டி தான், மூணு வண்டி மட்டும் தான் இருக்கு. டாடா ஜஸ்ட், ஆல்டோ, ஓம்னி இருக்கு. இதுதாங்க இருக்கு. கொடுத்துட்டேன். Bismillah cars நம்பி நிறைய பேர் வந்தாங்க, இடமே காலி. Bismillah cars சேல் ஆயிடுச்சு எல்லா வண்டியும். அது அந்த லாஸ்ட் நிக்கிறது தான் அட்வான்ஸ் ஒண்ணு ஒண்ணா ரீச் ஆகி இருக்கு. அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க, எல்லாமே அட்வான்ஸ் ஆகி நிக்குது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். இதோட ஃபுல் வீடியோ இப்ப போடுறேன், வீடியோ பெருசா இருக்கும், எல்லாம் கரெக்டா பாருங்க. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி தர மாட்டேங்க. வீடியோ பாருங்க. வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வண்டி எடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப பாருங்க, என் கடையில யாருமே நிறைய பேர் நம்ப மாட்டாங்க சொன்னா கொடுத்துட்டேங்க. மூணு வண்டி தான் இருக்கு. 25 வண்டி எப்பவுமே வச்சுன்னு இருப்பேன். இன்னைக்கு மூணே வண்டி தான் இருக்கு. இதை சுத்தி காமிக்கிற பாருங்க, எல்லா இடமும் காலி, எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. இனோவா நிலிஞ்சா இனோவாவும் முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். எல்லா வண்டியும் சோல்ட் ஆயிடுச்சு. இப்ப பெரிய வண்டியில பார்த்தா ஒரே வண்டி தான் இருக்கு, சிங்கிள் வண்டி தான் என் கையில இருக்கு. இப்போ இடமே காலியா இருக்கு பாருங்க, ஒரு வண்டி கூட இல்ல, மூணே வண்டி தான் இருக்குது. மத்த வண்டி எல்லாமே கொடுத்துட்டேன். நம்பி வராங்க, அட்வான்ஸும் கட்டு போயிடுறாங்க, எடுத்துன்னு போயிடுறாங்க. ஒரு நாளுக்கு முன்னே ஜெயில போட்டு ஒரு நாளுக்கு முன்னே அது சோல்ட் ஆகுது. தர பொருளை தரமா தரோம். எந்த கடையிலும் இது மாதிரி காலி ஆயிடுச்சுன்னு கடையை காமிக்க மாட்டாங்க. நான் காமிங்கன்னா நல்ல பொருள் கொடுக்குறோம். குப்பை வண்டி எடுத்து வந்து இப்ப நான் நிக்க வைக்கல, அது மாதிரி நிக்க வச்சு திரும்ப இடத்த அப்படிலாம் பண்ண மாட்டேன். நல்ல வண்டி எப்போ வருதோ அன்னைக்கு தாங்க ஆபீஸ்க்குள்ள என்ட்ரி. இப்போ வண்டிங்க காலி ஆயிடுச்சு. இப்ப இருக்கிறது நம்மள்ட்ட நாலே வண்டி தான். Tata Zest, Tavera, Alto, Omni, இந்த நாலு தான் இருக்கு. எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். நாலுமே இதுவும் நல்லா இருக்கு வண்டிங்க. இப்போ தவறா போடுறேன் போடுறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஃபோன் போடுங்க கேட்டாங்க, ஃபுல் வீடியோ போடுங்கன்னு. வண்டி வேற லெவலுங்க. 2013, 2013, ரெண்டு owner, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே வந்துடும். டாப் மாடலு. கஸ்டமர் ஆரம்பத்துல வேற ரேட் கேட்டிருந்தாரு, 6 ரூபாய் சொல்லி 5.90க்கும் நிக்க இறங்கவே இல்லைங்க. 5.80க்கும் இறங்கல அவரு. இன்னைக்கு வந்து நான் பேசி வாங்கி தரேன், 5.50 உடச்சி வாங்கி தரேன். 5,50,000 ரூபாய் உடச்சி இந்த வண்டியை வாங்கி தரேன். 2013, ரெண்டே ஓனர் தான், ஓனரா அதிகம் இல்ல, ரெண்டு ஓனர், ஃபுல் ஆப்ஷனு. இன்ஜினை காமிக்கிறேன். மெரூன் ரெட் கலரு, வண்டி சூப்பரா இருக்கும். பாடி ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு வண்டி தெளிவா இருக்கும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறோம். அதனால நிக்கல. என்ன மாரி எதுனா ஒரு கடை ஃபுல்லா செட்டு காலி ஆயிடுச்சுன்னு காமி சொல்லுங்க, முடியாது. ஏன்னா தரமா இருக்கிற பொருள் மட்டும் தான் எடுத்துன்னு வரோம். இது காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போய் குப்பை வண்டிங்களாம், ஆயில் அடிக்கிற வண்டிங்களாம், சேஸ் கட்டான வண்டிங்களாம் நாங்க எத்தனை வர மாட்டோம். அந்த வியாபாரம் எனக்கு பிடிக்காது, பண்ண மாட்டேன். எனக்கு சந்தோஷமா இருக்கு, என் மக்கள் என் கடையை காலி பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு. திருப்பணம் வரும் வண்டிங்க பாருங்க. நல்ல லேட்டா வந்தாலும் நல்ல பொருள் தான் வரும், தவிர நல்லா இல்லாத பொருள் என்கிட்ட வராது. பக்கா கண்டிஷன் இருக்குது, சூப்பரா இருக்கு. 28 இருக்கும், எஃப்சிஎம் கரண்ட்ல இருக்கு. இப்ப இன்ஜினை காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, அடிச்சா கொடுக்க மாட்டேங்க.
பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணாச்சு. இவ்வளவு பேராயி ஏன்னா என் கடையை காலி ஆகுதுன்னா ஏன்னா தெரியுமா? நான் கொடுக்குற நேர்மை தான். ஆயில் அடிக்காது, அடிக்காத வண்டி கொடுக்குற சேல் ஆகுது. இப்ப பாருங்க, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு. இதை கை வச்சு காமிக்கிற பாருங்க. ரேட் பண்ணுமா, பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனு, ஆயில் அடிக்காது, பக்காவா இருக்கும். அது ரேட் எடுக்காதுப்பா. ரேஸ் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல கொடுக்கூடாது. சர்க்கேஷன் பாருங்க, அதுல கிளீனா இருக்கு. இன்ஜின் பாருங்க, சுத்தமா இருக்கு, ஆயில் அடிக்காது, வண்டி பக்கா கண்டிஷனு. இன்னொரு வரலாம் வைக்கிறேன், பக்காவா வேற லெவல்ல இருக்கு. இவ்வளவு நேரம் ரேஸ் பண்ணி ஆயில் வராது. வர வண்டி ஆபீஸ்க்குள்ள வராதுங்க, நேர்ல வாங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. தவிர ஷோரூம் கண்டிஷனுங்க. வெயிலே பிடிக்கிற பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்காவா தெளிவா சூப்பரா இருக்கு. வாங்க, நேர்ல வாங்க. டயர்ல இருந்து பாடியில இருந்து பாருங்க, அந்த டவரா பாருங்க, அந்த ஸ்டிக்கரோட அந்த லுக் பாருங்க, சரியா இருக்கும். வண்டி நீட்டா இருக்கு. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். 147 ஓடிக்குங்க, 1,47,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. Full option, power window, central lock எல்லாம் வந்துடும். வெயில தான் பேச முடியல, ஒரு மாதிரி ஆகுது. இப்ப காமிச்சிடறேன் டக்கு டக்குன்னு. நேர்ல வாங்க, பக்கா கண்டிஷன் வண்டி, நீட்டா இருக்கு. ரூப் ஏசில எல்லாமே வந்துடும். ஈவினிங்ல பிடிக்கலன்னா மழை வந்துதுங்க, 4 மணிக்கு மேல ஆனாலும் வெயில் காஞ்சினே இருக்கு, மழை வந்தது. அதனால நீங்க வெயிலே பிடிச்சிருக்கு. ஏன்னா இது 2 நாளா நான் போடணும் போடணும்னு பாக்குறேன், மழை வந்து வந்து போட முடியல. மழை வரது ஆனா நல்லதுதான், விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது மழை வரது. நம்ம வெயில பிடிக்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. எத்தனையோ பேர் வெயில்ல எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்ச நேரம் நிக்கிறதுல போய் என்ன இருக்கு பாருங்க. பக்கா கண்டிஷனு, எல்லாமே நீட்டா இருக்கும். அதுல இது வெள்ளையா தெரியுது பாருங்க, இது வெள்ளையா தெரியுது வெயிலோட இது. இப்படி தள்ளி போனா தள்ளி போகும் பாருங்க. அது பெயிண்ட் எதுனா நினைச்சிட்டு போறீங்க, சூரியனோட வெளிச்சம் அப்படி அடிக்குது, உங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் சொல்றேன், நீட்டா பாடியில இருந்து எல்லாமே பக்காவா இருக்கும். வாங்க, நேர்ல வாங்க. 5.50 ஓடிச்சு என் சப்ஸ்கிரைபர் நான் வாங்கி தரேன். வெளிநாட்டுக்கு போறாரு கஸ்டமரு, நான் எப்படியாவது முடிச்சு உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு வாங்கி தரேன். வாங்க, நேர்ல வந்து பாருங்க, நீட்டா பக்கா இருக்கும். டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷனு. பாருங்க, பேக் சைடும் பாருங்க, சீட் கவர் 13 பேர் தாராளமா போகலாம். 400 கிலோமீட்டர் எடுத்துன்னு போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது. அடிச்சிச்சுன்னா உடனே போன் போடுங்க, ஆயில் அடிக்குதுன்னு. அடிக்காத வண்டி தான் கொடுப்போம், எப்பவுமே அப்படிதான் கொடுப்பேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க, பக்கா கண்டிஷன் இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறோம். அது வரவங்களாம் சொல்றாங்க, சார் நீங்க கொடுத்தா நல்ல பொருளா கொடுப்பீங்க, நீங்க அதை நம்பிதான் நாங்க வரோன்னு. வந்து எடுத்தவங்களாம் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு என் கடையே காலி ஆயிடுச்சுங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி மாசம் மாசம் காலியாகும் வீடியோ போடுறேன் பாருங்க, பக்காவா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க, நம்பி வாங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா முடிச்சு தரேன். 5.5 உடச்சு என்னால முடிஞ்சாகும் என் ஆளுங்களுக்கு நான் பேசி வாங்கி தரேன். வாங்க, வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்களும் நன்றி. வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. நன்றிங்க.